சாப்பாடு தரமே இல்லை.
தரமே கிடையாது. இதை எங்க வயித்தால வாயால தான் போடுது. ஃபுல்லா வயித்தால தான் போகுது எங்களுக்கு.
நேத்து ஒரு ஆள்
இப்படி இருக்கு.
சாப்பாடு செப்பிட்டே.
நாங்க சம்பளம் கூட்டி கேட்டா எங்களுக்கு சோத்தை கொடுக்காங்க. நாங்க சோத்துக்கு அடிமைன்ட்டு இவங்க நினைச்சிட்டாங்க. துப்புரவு தொழிலாளர்.
சாப்பாடு எப்ப ஆக்குனதுன்னு தெரியல. எப்ப ஆக்குனதுன்னு தெரியல.
முதல்ல சாப்பிட்டு ஒவ்வொருத்தரும் ஆஸ்பத்திரி போயிட்டு இருக்கான்.
இப்ப வந்து கொடுக்காங்க. காலைல வந்து கொடுக்காங்க.
இங்க பாருங்க, இந்த சாப்பாடு இப்படி இருக்கு.
நேத்துக்கு கருப்பா பூச்சி அடுத்தால இடம்.
நைட் ஆக்குனதா எப்ப ஆக்குனதுன்னு தெரியல.
இங்க பாருங்க, இப்படி இருக்கு சாப்பாடு.
சாம்பார் இங்க பாருங்க.
தண்ணி தண்ணி
அது காமிங்க.
சாம்பார்
3 நாளா இந்த சாப்பாடு தான் கொடுக்காங்க. 3 நாளா இதே சாப்பாடு தான். இந்த பொங்கல் இது ஒரு உப்புமா.
ஐயோ, இது பொங்கலே கிடையாது, உப்புமா.
குழம்பு இப்படியா தண்ணியா இருக்கு.
தண்ணியா தான் இருக்கு.
வாடை வருது.
இல்ல பச்சடி கிச்சடி அது இது ஒண்ணும் கிடையாது.
வெறும் தண்ணியா தான் இருக்கு.
ஒரு சாப்பாடுக்கு 100 ரூபா தான்.
இந்த சாப்பாடு பொழுது எங்களுக்கு சம்பளம்.
சாப்பாடு 100 ரூபா.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் எங்களுக்கு காலை துப்புரவு பணியாளருக்கு காலை உணவு கொடுத்தாங்க. காலை உணவுல ஒரு மாசம் ஆச்சு. நாங்க ஒரு மாசம் காலை உணவா சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆனா ஒரு மாசமா சாப்பிட்டு ஃபுல்லா ஆஸ்பத்திரி தான் செலவு பண்ணிட்டு இருக்கோம். இங்க பாருங்க, இங்க சாப்பாடு இங்க பாருங்க, இப்படி இருக்கு. இது காலை சாப்பாடு. இங்க இருங்க, இப்படி இருக்கு சாப்பாடு, இப்படி இருக்கு.
என்ன பண்ணலாம்?
இந்த சாப்பாடை போட்டு எங்களை வந்து கொல்ல பார்க்காங்க இந்த மு.க. ஸ்டாலின் அவங்க. நாங்க சாப்பாடுக்கு வரல, எங்களுக்கு சம்பளம் கூட்டி கொடுங்கன்னு வரோம். 540 ரூபா சம்பளம் எங்களுக்கு கொடுக்காங்க. எங்களுக்கு சம்பளம் 700 ரூபா 800 ரூபா கொடுங்கன்ட்டு நாங்க கேட்குறோம். ஆனா அவங்க சம்பளத்தை பொறுத்து இந்த சாப்பாடை போட்டு எங்களை ஏமாத்துறாங்க.